Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dhana's Fusion. நம்ம இன்றைக்கி ரொம்ப நல்லா சத்தான ragi idli எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க, விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த ragi idly எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு ragi எடுத்துக்கோங்க. அதாவது ragi இல்லைன்னா கேழ்வரகு, கேப்பை, மூணு பேர் இருக்குது இதுக்கு. இப்போ ஒரு டம்ளர் எடுத்தாச்சு. இதே டம்ளர்லேயே ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் அந்த பவுல்லையே சேர்த்திருங்க, மிக்சிங் பவுலில். இப்போ இதே டம்ளர்லேயே அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, முழு உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இது கூடவே வெந்தயம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு தண்ணி ஊற்றி நல்லா க கழுவிக்கோங்க. நாலஞ்சு டைம் நல்லா கழுவிக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு. ராகியில் எப்பயும் அழுக்கு எல் நிறையா இருக்கும். அதனால் நல்லா கை கையில் வச்சு நல்லா தேய்ச்சி நல்லா திருகி நல்லா கழுவுங்க. ரெண்டு நாலஞ்சு டைம் இந்த மாதிரி கழுவுனா தான் அதில் தண்ணியெல்லாம் அழுக்கெல்லாம் வெளியில் போய் தண்ணி கிளியராக வரும். அப்போ வந்து தண்ணி ஊற்றி வச்சு நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா கழுவிக்கோங்க. இப்போ நல்லா கழுவி வச்சு நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இது வந்து ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஆறு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். அப்போ தான் இந்த தானியம் நல்லா ஊறி வரும். இப்போ ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறி வந்திருக்குது எல்லாமே. இந்த அளவுக்கு ஊறினதுக்கப்புறமா இதை வந்து நம்ம இப்போ இது கூடவே நம்ம அதே டம்ளர்லேயே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அவல் சேர்த்திக்கலாங்க. அவல் வந்து இந்த லாஸ்ட்டு ஸ்டேஜில் தான் சேர்த்திக்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டிங்கன்னா அதில் நல்லா கொல கொலன்னு ஆயிரும். இந்த ஸ்டேஜில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு தண்ணி இன்னும் கொஞ்சம் விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க, நல்லா ஊறி வந்துடும். இந்த மாதிரி தண்ணி கம்மியாக இருக்குது, இப்போ கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது மேலே தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சியில் அரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். நிறையா இருக்கிறனால ரெண்டு மூணு பேச்சை நான் அரைச்சி அரைச்சிக்க போகிறேன். தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் இது ஊற்றிக்கலாம்.
இதே மாதிரி ரெண்டு மூணு பேட்ச் வந்துருச்சு எனக்கு. இதே மாதிரி நான் அரைச்சி எல்லாத்தையும் இந்த பாத்திரத்துலேயே போட்டுக்கலாம். இப்போது இப்போ இதெல்லாம் சே மாவெல்லாம் அரைச்சி இதெல்லாம் சேர்த்தியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு கையிலேயே நல்லா கலந்து விடுங்க. நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சு கொடுத்தா தான் அந்த ஹீட்லேயே நம்ம கை சூட்டுக்கு அந்த மாவு வந்து சீக்கிரமாக வந்து புளிச்சு வந்துடும். அதனால தான் கையிலே கலந்துக்கிறேன் இப்போது. அவ்வளோதான், இப்போ கலந்தாச்சு. இதே வெயில் காலமாக இருந்தால் சீக்கிரமாக புளிச்சிக்கும். இதே கோடை காலமாக இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ வெயில் காலம் தான். இப்போ பாருங்கள், காலையில் நைட்டு வச்சது இப்போ காலையில் எந்திரிச்சு பார்க்குறேன். எவ்வளோ ஃப்ளஃபியாக மாவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குது, பொங்கு வந்திருக்குது. இப்போ இது வந்து எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்படி நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா ஏற்கனவே நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இட்லி தட்டில் துணி போ நான் துணியை போட்டுட்டு இப்போ மாவு ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இது வந்து இட்லி பானையிலே வச்சிடலாம். பத்து நிமிஷத்தில் வெந்துடும் இந்த இட்லி. அப்படி இல்லைன்னா அப்படி வேக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சிங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க கூட, வேகட்டும் நல்லா. இப்போது இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணி விட்டு கொஞ்சம் தொட்டு பாருங்கள். கையில் ஒட்டலினா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம் இட்லியை. எடுத்துகிட்டு பிளேட்டில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. உடனே எடுக்க வேண்டாம், சூடாகிறப்ப எடுத்தால் எல்லாம் துணியில் நல்லா எல்லாம் ஒட்டிக்கும். எடுத்துகிட்டு துணியை வந்து மெதுவாக எடுத்துருங்க. அவ்வளோதான். துணியை வந்து மெதுவாக இந்த மாதிரி எடுத்து விடுங்க. நம்மளுக்கு இப்போது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ragi idli வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒன்று எடுத்து இதிலேருந்து காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா ஃப்ள நல்லா ஃப்ளஃபியாக நல்லா வந்திருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு ragi idli. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் இந்த ragi இட்லிக்கு சாம்பாரும் வச்சுருக்கேன். அதே மாதிரி கருப்பு சன்னா மசாலாவும் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க. நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.